வணக்கம். இப்போ நாம வாத்தி படத்தோட படம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இந்த படத்தோட hero Dhanush, heroine Samyuktha, villain Samuthirakani, இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ், இயக்குனர் வந்து வெங்கி அட்லூரி. சரிங்களா? இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். இந்த படத்தோட கதை 90s கிட்டில், என்ன மாதிரி 90s கிட்டு காலத்தில் நடக்குது. என்னன்னா, சமுத்திரக்கனி வந்து தனியார் கூட்டமைப்பு பள்ளிகளோட தலைவர். அவர் வந்து கட்டண கொள்ளை நடத்துகிறார். இந்த மாதிரி தனியார் பள்ளிகளோட கட்டண கொள்ளையை தடுக்கணும் அப்படின்னு அரசாங்கம் வந்து ஒரு சட்டம் எடுத்துன்னு வர்றதுக்கு பார்க்குறாங்க. அதை வந்து தெரிஞ்சுக்கிட்ட சமுத்திரக்கனி என்ன பண்ணுறாப்புல, நாங்கள் வந்து எங்கள் சைடு இருக்கிற நல்ல வாத்தியாரங்களெல்லாம் அனுப்புகிறோம், கவர்மெண்ட் ஸ்கூலை தரம் உயர்த்துறோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்படி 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 சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இந்த கொஞ்சம் மொக்க வாத்தியாரங்களெல்லாம் அனுப்பிடுறாரு. தெரியாதனமா அதில் மேக்ஸ் வாத்தியார் தனுஷும் இருக்கிறாரு. தனுஷ் வந்து போயிட்டு பார்த்தா பாடம் எடுக்கிற இடத்துல பசங்கள்லாம் யாருமே இல்லை. அதாவது தமிழ்நாடு ஆந்திரா பார்டரில் ஒரு ஸ்கூலுக்கு போகிறாரு. அங்கே வந்து பாடம் எடுக்கலான்னு பார்த்தா அங்கே பசங்க யாரும் இல்லை, எல்லாரும் கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. என்ன இது அப்படின்னு பார்த்தா எல்லாரையும் வர வச்சு திருப்பி ஸ்கூலுக்கு வர வச்சு பாடம் சொல்லி கொடுத்து, நல்லா பாடம் சொல்லி கொடுத்து அவர் வந்து எல்லாரையும் பாஸ் பண்ண வச்சிடுறாரு. இதை பார்த்த சமுத்திரகனி என்ன இவன் வேற மாதிரி இருக்கானே அப்படின்னு பார்த்து அவர் லெவலில் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு. பாலிடிக்ஸ் பண்ணி தனுஷுக்கு நிறைய தொல்லை கொடுக்குறாரு. தனுஷோட வேலையும் பறி போகுது. அப்புறம் பசங்களோட படிப்பும் நின்று போயிடுது. தனுஷ் வந்து திருப்பியும் அவங்கள ஸ்கூலுக்கு வர வச்சு டாக்டரு, என்ஜினியர் அந்த மாதிரி பெரிய படிப்புகளை அதுக்கி பெரிய ஆளுங்களா ஆக்கணும் அப்படின்னு முயற்சிக்கிறாரு. அவரோட முயற்சி வெற்றி பெற்றதா இல்லையா அப்படின்றது தான் கதை. சரிங்களா? ஹீரோயின் சம்யுக்தா அப்பப்போ வராங்க. அப்பப்போ வந்து ஓகே, பாட்டெல்லாம் ஓகே ரைட்டு அப்படின்னு. சமுத்திரகனி நல்லா ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு வில்லனாக இருக்காப்புல. கோட்டு சூட்டெல்லாம் சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து ஜிவி பிரகாஷ் நார்மலான மியூசிக் தான். அப்புறம் வந்து இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் ஒன் மேன் ஆர்மியாக படம் ஃபுல்லாயிட்டுன்னு போயிருக்காரு. அடுத்து இந்த படத்தோட மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் படம் மாதிரியே இல்லை, அது நல்லா ஏதோ தெலுங்கு படம் மாதிரி இருக்குது. அப்படின்னு பார்த்தா ஓவராலாக நல்லா தான் இருக்குது. சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு கருத்து, நிறைய கருத்து இப்போ சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அதில் ஒன்று கருத்து சொல்கிற படம். இந்த கருத்து சொல்கிற படத்தினால எவனா கேட்கவா போகிறேன். சரி, மற்றபடிக்கு படம் நல்லா இருக்குது. நல்ல ஒரு கருத்து, நல்லது, சந்தோஷம். நீங்களும் உங்களின் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.